வணக்கம் நண்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரகங்களோட நகருங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் சனி, ராகு, கேது, குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு இப்போ கிரகங்களோட மாற்றங்கிறது மிகப்பெரிய வாழ்க்கையில அப்படியே பாசிட்டிவாக மாறக்கூடிய நிகழ்வுன்னே சொல்லலாம். இது வரைக்குமே மேசராசி அன்பர்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாகவும் இருந்திருக்காது. குடிசையில் இருக்கிறவங்க கூட கோட்டைக்கு போயிட்டான், ஆனால் நமக்கு எந்த மாற்றமும் இல்லையேன்னு வருத்தப்பட்ட கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பீங்க. இனி குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால கிட்டத்தட்ட கடந்த சில வருடங்களா இல்லாத அளவுக்கு மேசராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே நிறைய கடன் பிரச்சனை, குழந்தைகள் வாழ்க்கையில பிரச்சனை, வீடு இழந்திருக்கக்கூடிய நிலை, சொந்த வீடு இருந்திருக்காது, சொந்தமாக நிலம் இருந்தாலுமே எல்லாமே போச்சுங்கிற மாதிரி ஒரு மன உளைச்சல தான் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றங்கிறது தேடி வரப்போகுது. வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே நழுவ விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு இருக்க உங்களுக்கு இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்கள் மேலுமே நீங்க செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேசராசி அன்புடைய சில பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம் இந்த பதிவுல பார்த்துடலாம். பெரும்பாலுமே மேசராசி அன்புகள் பொறுத்த வரைக்குமே முதன்மையானவங்களா திலக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். உங்க ராசி மாதிரி தான் நீங்களும் எல்லா இடத்துலையும் முதலிடம் பிடிக்கக்கூடிய ஆற்றல்னு சொல்லலாம். இயல்புலேயே நீங்க பெரும்பாலுமே கொஞ்சம் கோபக்காரராக தான் இருப்பீங்க. அநீதியை கண்டு பொங்கக்கூடிய குணமும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி யாரையுமே சார்ந்திருக்க மாட்டீங்க. நண்பராக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் மற்றவங்க கிட்ட உதவி கேட்டு நிற்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை முன்னுக்கு வரக்கூடியங்க. எந்த ஒரு செயலுமே ஒரு துடிப்பு வேகங்கிறது நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி எல்லாரையுமே எளிதாக நம்பிடக்கூடிய இருக்கும், நம்பிவிடக்கூடிய குணம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த நம்பிக்கை தப்பி தவறி துரோகம் இழைச்சிட்டா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேலான குணம் இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய பலவீனமே கோபம் மட்டும்தான். தன்னோட தவறை உணரக்கூடிய பட்சத்துல சின்னவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டீங்க. அதே மாதிரி எதுலையுமே தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடிய குணம் இருக்கும். அப்படி மட்டும் நீங்க முடிவெடுத்துட்டா யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டீங்க. அதை பத்தின விளைவு பற்றியும் கவலைப்பட மாட்டீங்கன்னு சொல்லலாம். நல்லதோ கெட்டதோ நீங்கள் ஒரு நிலையில முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுலேருந்து பின்வாங்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே வாழ்க்கையில ஒரு 28 வயசுக்கு வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏற்ற தாழ்வும் நிறைஞ்சதாக தான் இருக்கும். 45 வயசுக்கு மேலே எல்லாமே ஒரு பெரும் சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கோபத்தை மட்டும் தவிர்த்துட்டா போதும். குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குணாம்சத்தால் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் பெரும்பாலுமே எதையுமே நீங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டே தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டீங்க. கூடவே பொதுநலம் சார்ந்த விஷயங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த துறையில் இருந்தாலுமே சிறப்புக்குரியவங்களா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அந்த கந்தவேல் முருகன் தான். கந்தவேல் முருகனை மேசராசி அன்புகள் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கிறது ஏற்படும்னு சொல்லலாம். மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே ஒரு மேலான தெய்வ பக்தி கொண்டிருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். வாய் வார்த்தைகளில் உங்களுக்கு ஜாலங்கிறது விளையாடி வரும்னு சொல்லலாம். வாக்கு வன்மையால் மற்றவங்களை திணறடிக்கூடிய ஆற்றல், தெய்வ தன்மைங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த வயிறு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் உங்க வாழ்க்கையில இருக்கும். அதே மாதிரி வயிறு வலிக்கு மற்றவங்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்கன்னு சொல்லலாம். என்னதான் வீதி வலியதாக இருந்தாலுமே மேசராசி அன்பர்கள் உங்களுடைய நிர்வாக திறமையால, அசாத்திய திறமையால எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்கன்னு சொல்லலாம். வலிகளை உடனே மறந்துடக்கூடிய ஆற்றல், மனோதிடம் கொண்டவங்க. இதனால எப்போதும் உங்க வாழ்க்கையில என்னதான் சிக்கல் குழப்பம் ஏற்பட்டாலுமே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க சிறப்பாக செயல்பட்டு எல்லா வகையிலும் செயல்படுவீங்க. உழைப்பு நிறுத்திடாம நீங்க தொடர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சுயநலம் பார்க்காம பரந்த நோக்கத்தோட நீங்க செய்யக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலுமே வெற்றி பெறும். தொடர்ந்து இந்த அக்டோபர் மாத காலகட்டங்களில் முதல் 15 நாட்கள் மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். இந்த மாதங்களை பொறுத்த வரைக்குமே ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடம் செல்லக்கூடிய மிதுனத்தை சஞ்சாரம் செய்கிறாங்க. தைரியத்தோட எந்த காரியத்தை செஞ்சு முடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சகோதர சகோதரிகள் மூலமா உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து வண்டி வாகனம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் வாகன ஓட்டத்தில் நீங்கள் இந்த காலத்தில் கவனமாக தான் இருந்தாங்கன்னு சொல்லலாம். இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த கஷ்டங்கிறது இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலத்தில் கிடைக்கலாம். அதே மாதிரி பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குழந்தைகளோட படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட இருக்கிறது நல்லது. முக்கியமாக இந்த காலத்தில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க, இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்கும். காதல் வசப்பக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலத்தில் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. தொடர்ந்து நீங்கள் இந்த காலத்தில் குரு பகவான வழிபாடு செய்யறதுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு வீடு, ஆரோக்கியம், குடும்ப நலம், திருமணம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலம் யோகம்னே சொல்லலாம். குருவோட பார்வையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான பலனை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் ரீதியாக பார்க்குறப்ப கொஞ்சம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல ஒரு தாமதம் ஏற்படும். புதிய விஷயங்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். வேலை விஷயமா பார்க்குறப்ப நிறைய பேர்த்துக்கு இந்த இடம் மாற்றம், பதவி மாற்றம் இதெல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் மனசாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்க பாருங்க. எதையுமே மனம் விட்டு பேசிக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவு பொறுத்த வரைக்குமே நீங்க விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. பெரும்பாலுமே மேசராசி அன்புடைய வாழ்க்கையில தன்னுடைய துணையை கண்கலங்காம வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். தன்னுடைய குழந்தைகளா இருந்தாலும் சரி, துணையா இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, எல்லாருமே மனசு நோகாமல் பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு துணிவு அதிகமாக இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போக்குறதா உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நல்லது. இதனால் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், அந்யோன்யம் அதிகரிக்கும். கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு, விவசாயத்துறை, அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பண வரவை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி தான் ஒரு திருப்திகரமாக இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதற்குண்டான உதவிங்கிறது கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த காலத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிக்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. விளையாட்டு போட்டிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துறது போதாது, படிப்புலையும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்கள் விருப்பப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு ஆரம்ப நிலையில கொஞ்சம் அதிக சிரமம் எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பணப்புழக்கங்கிறது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். புகழ், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மனசில் இருக்கக்கூடிய குழப்பத்தை மட்டும் நீங்கள் நீக்கிறது நல்லது. திட்டமிட்டு நீங்கள் எந்த காரியத்தை செஞ்சாலுமே இந்த காலகட்டங்கிறது ஒரு காரிய வெற்றிங்கிறது உண்டாகும். மொத்தத்தில் இந்த நட்சத்திரக்காரங்கள் பல வகையான எதிர்ப்புகளை கூட சமாளித்து முன்னேற்றத்துக்கு நீங்கள் அடியெடுக்க வைக்க போறீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்குன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த காலங்கிறது உங்களுக்கு அருமையாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்கள் நினைக்கிறபடி நடந்து முடியும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆர்வம் செலுத்துவீங்க. இதனால குடும்பத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இருந்தாலுமே கொஞ்சம் பெருசாக நினச்சி பேசாதீங்க. கொஞ்சம் இந்த காலத்தில் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே நிதானமான போக்குங்கிறது இந்த காலத்தில் அவசியம். பிள்ளைகளோட விஷயத்துல தொடர்ந்து நீங்கள் கொஞ்சம் கண்காணிக்கிறது அவசியம்னு சொல்லலாம். பிள்ளைகளோட கருத்தை நீங்கள் செவி கொடுத்து கேட்டாலே போதும், இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகளுமே உங்கள் மனசை அறிஞ்சு செயல்படுவாங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டாலுமே எந்த காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசுல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் கூடி வரக்கூடிய நேரம். பண வரவுங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலுமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து ஒரு சோர்வடையக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கூட விடாமுயற்சி இந்த காலத்தில் உங்களுக்கு தேவைப்படும். இயல்பாகவே பேச்சு திறமை கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த காலத்தில் உங்கள் பேச்சு திறமையாலே பல விஷயங்கள் உங்களுக்கு காரிய வெற்றி ஆக போகுது. பல விதமான போட்டிகளை சந்திச்சாலுமே சாதகமான பலன்கிறது உங்களுக்கு தான். சின்ன விஷயத்துல கூட இந்த காலத்துல உங்களுக்கு மனநிறைவு உண்டாகுன்னு சொல்லலாம். ஒரு நல்ல புரிந்துணர்வு ஏற்படுறதால எந்த விஷயங்களா இருந்தாலுமே ஒரு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம். அதே மாதிரி அடிக்கடி கோபத்தை படுறதும் நீங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகுறதையும் குறைச்சிக்க பாருங்க. இது தேக ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு சீர்கேடு ஏற்படலாம். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். மனசுலேயும் ஒரு லேசான உணர்வு ஏற்படும். தொடர்ந்துமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் கருமாரியம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மேசராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். அகல் விளக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கிறது நிச்சயம் ஏற்படும்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றம். கொஞ்சம் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தினா போதும். அதே மாதிரி இது வரைக்குமே யாருக்கிட்டையுமே துணிந்து பேச முடியாத அளவுக்கு மனசுல ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இனி உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது சிறப்படக்கூடிய நேரம். வருகிற வாய்ப்பு எல்லாமே சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வாழ்க்கையில சிறந்த பலன் எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்பு. சொந்தமாக நிலம், வீடு இந்த மாதிரியான வாங்கக்கூடிய நிகழ்வுகள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி தொடர்ந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.